Hello friends, welcome to Mangani Siragukal. நம்ம சேனலில் இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து கோட்டூர் திருவிழாவோட vlog தான் வந்து பார்த்துட்ருக்கோம். என்னடா கண்டினியூவாக கோட்டூர் திருவிழா vlog-ஆக போட்டுட்ருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இது வந்து அவ்வளோ பெரிய திருவிழா. இதை வந்து நம்ம ஒரே vlogல வந்து போட்டுறவே முடியாது. அதனால தான் வந்து நான் கட் பண்ணி பார்ட் பார்ட்டாக போட்டுட்ருக்கேன். ஸோ ஏற்கனவே வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வர ஒரு vlog வந்து பார்த்தோம். பால் குடம் எடுத்தது, தொட்டில் கட்டினது, கோவிலுக்கு போனது, இது எல்லாமே பார்த்தோம். ஸோ இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை நைட்லேருந்து நம்ம vlog பார்க்க போகிறோம். சமையல் வேலைலாம் ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நைட்டுக்கெல்லாம் சேர்த்து சமைச்சு வச்சுட்டு தான் போனோம். ஸோ கோவிலேருந்து வரவுமே கொஞ்சம் டயர்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கரகம் அலங்காரம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடணும். கரகம் வந்து மதுன்னு சொல்லுவாங்க. இது நம்ம வந்து தென்னை மரம் இருக்குல்ல, தென்னம் பாலையில் தான் வந்து இந்த மது கரகம் ரெடி பண்ணுறது. பெரியம்மா வீட்டில் வந்து 5 கரகம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ 5ல் 3 வந்து பாலை மது, 2 வந்து வேப்பிலை மதுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த பாலை வந்து நம்ம பெரியம்மா வீட்டிலே தென்னை மரம்லாம் இருக்குல்ல, அங்கேயே முதல் நாளே வந்து கட் பண்ணிட்டு வச்சுட்டாங்க. இந்த பாலை வந்து கட் பண்ணி எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா மேலே அந்த தோல் இருக்குல்ல, அது வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கட் பண்ணும்போது இந்த பாலை வந்து கட்டாயிராமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த பாலை வந்து பிரிஞ்சிடாமல் பார்த்துக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை ஹேண்டில் பண்ணணும். நானும் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மது வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு இவங்க கூட சேர்ந்து உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மது குடத்தில் வந்து நம்ம மஞ்சள் தண்ணி ஊற்றணும். அந்த தண்ணியில் மஞ்சள் கலந்துட்டு அரை அரை குடமாக நம்ம ஊற்றி வைக்கணும். அதுக்கு பிறகு தான் நம்ம அந்த பாலை, அப்புறமா வேப்பலை, மா இலை, இது எல்லாமே இதில் வந்து அரேஞ்ச் பண்ணணும்.
இந்த வாட்டி வந்து அந்த குட்டி செம்பில் அந்த குட்டி பாலை இருக்குல்ல, அதில் வந்து சம்யுமாக்காக நாங்கள் வந்து ரெடி பண்ணோம். அவள் வந்து இந்த தடவை தூக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா அவகிட்ட கேட்டிருந்தோம் தூக்குறியா அப்படின்னு. அவளுக்கு என்னன்னே தெரியாது, இதான் ஃபஸ்ட்டு நல்லா விவரம் தெரிஞ்சுட்டு இப்போ தான் வந்து இந்த திருவிழாவே அவள் பார்க்குறா. ஸோ அதனால் அவள் என்னன்னே தெரில, சரி நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால அந்த குட்டி பாலை மது வந்து அவளுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி இந்த பாலை வந்து ஒன்றா ஒட்டி இருக்கணும். பிரிஞ்சிருச்சு அப்படின்னா வந்து மது வந்து நல்லா இருக்காது. அதனால என்ன பண்ணணும், ஒரு மஞ்சள் நூல் வச்சு நல்லா சுற்றி கட்டிட்டோம் அப்படின்னா இந்த பாலை வந்து விரியாமல் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிட்டோமா, தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து மா இலை வேப்ப இலைலாம் போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து இந்த பாலை வைக்கணும். பாலை மேலே வந்து மஞ்சள்லாம் தடவி அழகாக நம்ம பொட்டெல்லாம் வச்சு, இப்போ நம்ம ஒரு அம்மனுக்கு எப்படி நம்ம அலங்காரம் பண்ணோன்னா பார்த்து பார்த்து அலங்காரம் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த மதுவும் அலங்காரம் பண்ணுறது. எனக்கு பர்சனலாக இந்த சாமி விஷயத்தில் என்னென்ன பண்ணணும் அதெல்லாமே எனக்கு ரொம்ப இஷ்டம், ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வந்து நம்ம வரமகாலட்சுமி பூஜையே வந்து அவ்வளோ பார்த்து பார்த்து இந்த கரகம் பண்ணுறது அதெல்லாமே செய்வேன். ஸோ அதனால எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த madhukarakam அலங்காரம் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறதுனால பக்கத்தில் வந்து பெரியம்மா பெரியப்பா எல்லாருமே இருந்து இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து அவங்க பண்ணி வச்சுருப்பாங்க, நம்ம தூக்கிட்டு போவோம், அவ்வளோ மட்டும்தான். இந்த தடவை தான் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து உட்காந்து நம்மளும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு பண்ணது. ஹஸ்பண்ட் வந்து அந்த இது பாலை வந்து கட் பண்ணி எடுத்தாங்க. ஸோ அது வந்து அவங்க பண்ணது வந்து லைட்டாக விரிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியலை எப்படி இது விரியாமல் எடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலை. ஸோ அவங்க எடுக்கும்போது வந்து கொஞ்சம் விரிஞ்சனால இதை சுற்றி பெரியம்மா எல்லாரும் சேர்ந்து நூல் வச்சு கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் இந்த மது ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ மஞ்சள் தடவிட்டு அதுக்கப்புறம் வந்து குங்குமம்லாம் வச்சுட்டு பூ வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த பாலை இருக்குல்ல, அந்த பாலை நம்ம அந்த தோல் எடுத்துருப்போம்ல, ஸோ அதை ஒரு லேயர் மட்டும் எடுத்துட்டு அதில் லெமன் குத்திட்டு அதையும் சேர்த்து கட்டிடணும். அதுக்கப்புறமா வந்து வெத்தலை மஞ்சள் இது ரெண்டும் வந்து சேர்த்து கட்டிட்டு எல்லா கரகத்துலேயுமே ஒவ்வொரு வெத்தலை ஒரு ஒரு விரலி மஞ்சள் வந்து நம்ம கட்டி வைக்கணும்.
மஞ்சள் நடுவில் கட்டு.
இந்த எலுமிச்சம்பழம் குத்திட்டாமா?
அதை அப்படியே கட்டிவிட்டு கீழே அதில் பூச்சி
ஒன்று எலுமிச்சம்பழம் குத்திட்டாமா?
அதில் முடிச்சு போட்டுக்கப்பா.
அந்த சின்னமாக இருக்கா?
இப்போ அது பக்கத்தில் இலைய கட்டு, வெத்தலையை கட்டு போதும்.
சின்னமாக
எலுமிச்சம்பழம்
அவ்வளோதான். அவ்வளோதான்.
கீழே அழுக்கா இருக்கும். இல்லை இல்லை, இப்போ தான் சரி,
பூ மாதிரி கட்டாத, நல்லா முடிச்சு போட்டு கட்டு.
அதில் குத்திட்டாங்க.
கட்டி கொடுங்க. என்ன கட்டி
மஞ்சளோட சேர்த்து கட்டு, அவ்வளோதான். இப்படி தான் பண்ணணும். எல்லார் வீட்டுகளும் அப்படி தான் பண்ணுவாங்க.
பாரு மாமாக்கு தெரியுது என்ன கட்டின்னு.
அப்புறம் ஒரு இளநியை வெட்டி முன்னால் வைக்குவாங்க.
அதாங்க பழம் காய பண்ணிருங்க பழமா இல்லையா?
இங்கே கோழி அடித்து வைக்கிறாங்க. ஆ.
எலுமிச்சம்பழம் மேலே தூக்கி வெளியில் இருந்தா.
உள்ள வச்சு கட்டணும்.
நீ
குடிக்கணும். பரவாயில்ல, கரும்பை திருப்பிட்டாங்கண்ணே.
அதான்ப்பா மகனே, அது அவ்வளோதான், அதுதான் கரெக்டு.
உங்க ஊர் தான் பாடாதி ஊர். கரும்பை பூரா வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க வச்சு காசு வாங்கிக்கிறாங்க.
ஆயா தடுமாறி கொடுக்க போகிறாப்புல பார்த்து. ஆ, அது வேறு சும்மா கரகம்.
வேப்பிலை பொற்கரகம் வீதி விலை ஆடி வரும். அதுதான் கடைசி ஆடி வர்றது.
என்னது?
எத்தனை கரகம் வச்சாலும் வேப்பிலை கரகம் வைக்கணும்.
இதுதான் சமயமாக்காக பண்ணியிருக்க குட்டி கரகம். இதில் வந்து பெரும்பாலும் எங்கள் பெரியம்மா வந்து ஒவ்வொரு தடவை கரகம் ஜோடிக்கும் போது இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது வச்சாதான் அவங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாகவே இருக்கும், பார்க்க கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா கரகமுமே நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் எல்லாம் இந்த கரகத்தில் வந்து நல்லா தெளிச்சு விடணும். வெளியில் அந்த வேப்பலையில் ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் நல்லா நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ வந்து கரகம் எல்லாமே ரெடியாகி அழகாக இருக்கும். இப்போ வீட்டில் வந்து கரகம் வைக்கிறதுக்கு முன்னாடி கோலம் போட்டுட்டு இப்போ நம்ம ஒரு ஒரு கரகமாக எடுத்துகிட்டு வந்து சாமி ஃபோட்டோஸ் முன்னாடி வச்சுட்டு இதுக்கு வந்து படையல் போடுவாங்க. ஸோ நம்ம பில்லி கொடுத்துருந்தோம்ல நாட்டுக்கோழி, அதை வந்து படையல் போடுவாங்க. அப்புறமா வந்து முட்டை வந்து அவிச்சு வச்சு நார்மலாக எப்போதும் போல் சாமி கும்பிட்டுட்டு வச்சுட்டு அதுக்கு பிறகு நைட்டுக்கு வந்து நான்வெஜ் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். இங்க முடியுங்கம்மா, முடியுங்க, சாரிட்டு முடிய காணோம். கரகத்துக்கு முன்னாடி படையல் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி நைட்லேருந்து நான்வெஜ் தான். ஸோ ஏன்னா இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து மது தூக்கணும்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதனால சீக்கிரமே சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா கிளம்பி போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஸோ நைட்டுக்கு என்னென்ன அப்படின்னா மட்டன் வந்து கெட்டி குழம்பு, அப்புறமா சிக்கன் வந்து பெரட்டி இருந்தாங்க. அது போக வந்து 2 நாட்டுக்கோழி, அதாவது சேவல் வந்து கிரேவி மாதிரி வச்சுட்டு பொட்டைக்கோழி வந்து சூப் வச்சுருந்தோம். எக்ஸ்ட்ரா வந்து முட்டைக்கோஸ் பொரியல், அதுக்கு முன்னாடி மத்தியானம் பண்ணியிருந்த புடலங்காய் பொரியல், வெண்டைக்காய் மண்டி, இதெல்லாம் வச்சு தான் நைட் சாப்பாடு போச்சு.
அப்ப இந்த பிள்ளைகிட்ட ரொம்ப நேரமா வச்சுக்கிட்டே இருங்க. வீடியோ எடுக்கிறதுனால சாப்பிடாதான். கங்காக்கு நேரா ஸ்டக்காகி நின்றுங்க. ஸ்டாச்சு.
வேணாம் வேணாம்.
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கிளம்பி ரெடியாக இருந்தோம். மது தூக்குறதுக்கும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பக்கத்து வீட்டில் எல்லாருமே மது தூக்கிட்டு போயிட்டு ரோட்டில் நின்றுட்டாங்க. நாங்கள் தான் கொஞ்சம் கிளம்புனது லேட்டு. சம்யுமாவுக்கு வந்து புடவை கட்டி கொண்டை போட்டு இந்த மது தூக்கி தலையில் வச்சிட்டோம். அவள் வந்து கேஷுவலாக தூக்கிட்டு போனா அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எந்த ஒரு இதுவுமே சொல்லலை. ஸோ ஜாலியாக இருந்துச்சு அவளுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் மதுவெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு அங்கே பக்கத்து வீட்டில் எல்லாருமே தூக்கிட்டு போயிட்டு ரோட்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாம் கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். அப்புறம் வேகமாக தூக்கிட்டு போயிட்டு இருந்தோம்.
சம்யுக்கு வந்து மது பிடிக்கிறதுக்கு அகிலா பிடிச்சிக்கிச்சு. ஏன்னா தண்ணி வேறு இருக்கா, இவ கையை எதுவும் விட்டுட்டு கீழே எதுவும் போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் அகிலா தான். இன்றைக்கி நைட்டும் அகிலா தான் பிடிச்சிக்கிச்சு. மறுநாள் நாளைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஊரணியில் கொட்டுறதுக்கு முன்னாடி அதுவும் ஃபுல்லாக அகிலா தான் பிடிச்சிக்கிச்சு. அதனால மேடம் வந்து ரெண்டு கையும் வீசிக்கிட்டு ஜாலியாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பிடிச்சிட்டு வந்தது எல்லாமே அகிலா தான். பாவம், அதுக்கு தான் கை வந்து கடுத்துருக்கும். மேடம் ஜாலியாக வந்துட்டு இருந்தாங்க. கரகம் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே கும்மி கொட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கும்மி கொட்டுற வீடியோ வந்து நான் செப்பரேட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி உள்ள vlogல தான் வந்து போஸ்ட் பண்ணேன். இதோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து தனியாக போஸ்ட் பண்ணியிருக்கேன் அது.
உனையான மனதோடு சொன்னமில்லை ஆனந்த முருகா
கரகம் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே கும்மி கொட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கும்மி கொட்டுற வீடியோ வந்து நான் செப்பரேட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி உள்ள vlogல தான் வந்து போஸ்ட் பண்ணேன். இதோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து தனியாக போஸ்ட் பண்ணியிருக்கேன் அது.
உனையான மனதோடு சொன்னமில்லை ஆனந்த முருகா திருப்பரங்குன்றத்தில் முருகா மலை மீது எதிரொலி ஊரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் முருகா மலை மீது எதிரொலி.
இங்கே கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டுட்டு கோவிலுக்கு வந்து போயிட்டோம். ஏன்னா சம்ருத்துக்கும் சாமிக்கும் மாவிளக்கு வைக்கிறதா வேண்டியிருந்தோம். அதனால இப்போ மாவிளக்கு வைக்கிறதுக்காக நம்ம பெரிய முத்துமாரியம்மன் கோவிலுக்கு வந்தாச்சு. இங்கே நாங்கள் வரும்போது தான் வந்து தேவகோட்டையிலேருந்து ரதம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கரெக்டாக ஒரு 1 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்போதுமே வந்து நாங்கள் வரும்போதே ரோட்லேயே பார்த்துருவோம். அந்த தடவை வந்து கோவில்கிட்டயே வந்துருச்சு. நம்ம இந்த தடவை கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். அம்மன் அலங்காரம் பண்ணி அழகாக ரதத்தில் வச்சு ரதம் வந்து தேவகோட்டையிலேருந்து கோட்டூருக்கு எடுத்துகிட்டு வந்துட்டுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் கோவிலுக்கிட்ட வந்துடுச்சு. நம்ம இங்கே நின்று சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் நிறையா கும்மி கொட்டிகிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பசங்களுக்கு போயிட்டு மாவிளக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு மாவிளக்கு வைக்கிறதுக்காக வந்துட்டோம். சம்யமா வந்து வீட்டிலே தூங்கிட்டா. அதுக்கு பிறகு நாங்கள் எழுப்பி கூட்டிகிட்டு வந்தோம். அப்புறம் அந்த கடை லைட் அது இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் எழுந்துட்டா. ஏன்னா புடவை வேற கட்டியிருந்தாலும் அதனால ஃபுல் டயர்ட் ஆயிடுச்சு அவளுக்கு. நல்லா தூங்கிட்டு இருந்தா. நாங்கள் இந்த மாவிளக்கு வந்து சாயந்தரமே வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தோம். கரெக்டாக கரண்ட் போயிடுச்சு. அதனால மாவிளக்கு வந்து மிக்சியில் அரைக்க முடியல. அதனால சரி நாளைக்கும் எடுத்துகிட்டு வந்து வைக்கலான்னா ரொம்ப கூட்டம் இருக்கும், சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு 1 மணி போல் வந்துட்டோம். ஆனால் அந்த டைமில் நிறைய பேர் வந்து மாவிளக்கு வச்சுட்டு இருந்தாங்க நாங்கள் வரும்போது. ஏன்னா நைட்டு அப்படின்றனால, மிட் நைட் அப்படின்றனால கூட்டம் அவ்வளோவா இருக்காது அப்படின்னு தான் வந்து இப்போவே வச்சிடலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இருந்தோம். நாங்கள் வச்சுட்டு போகும்போது நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு 10-15 பேர் இருப்பாங்க. நாங்கள் போகும்போது அவ்வளோ பேர் வந்து அங்கே மாவிளக்கு வச்சுட்டு இருந்தாங்க.
ஏய் காசு கொடு.
மல்லிகை கலந்தெடுத்து மாலையிட்டோம் உனக்கு மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலிட்டோம். துள்ளியா எங்கள் முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே எந்தாயே மாரியம்மா. அது துள்ளியா எங்கள் முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே எந்தாயே மாரியம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பூமாலை சேலைகளும் கொண்டு வந்தோம். தாவணியும் உனக்கு பூமாலை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
கொஞ்ச நேரம் அங்கே நின்று அங்கே கும்மி கொட்டுறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான், அருண், சித்தப்பா, எங்கள் பெரியம்மா, நாங்கள் 4 பேர் மட்டும் அங்கே ஏதோ ஒரு நாடகம் நடந்துட்டு இருந்துச்சு. சரி சும்மா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நாங்கள் மட்டும் அந்த நாடகம் பார்க்குறதுக்காக போயிட்டு வீட்டுக்கு போனோம். மித்த இவங்க எல்லாருமே டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அன்னைக்கு வச்சுருந்த நாடகம் வந்து ஏதோ மகமாயி நாடகம் அப்படின்னு வச்சுருந்தாங்க. நல்லா சாமி பாட்டெல்லாம் பாடி அவங்க ட்ரெஸ்ஸிங்கே வந்து நல்ல ஒரு சாமி இது மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு அதுவும் ஃபுல் டயர்டாயிருச்சு. அதோட நாங்களும் கிளம்பிட்டோம். இதோட நம்ம vlog முடியுது. Vlog பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு வரும். அடுத்த vlogல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.